அஸ்ஸலாமு அலைக்கும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் யுத்தத்தில் பிடிபட்ட சில கைதிகள் இருந்தார்கள். அதிலே ஒரு பெண்மணியும் இருந்தாள். அவள் தன் குழந்தையை தொலைத்துவிட்டு இங்கும் அங்கும் தேடினாள். கடைசியில் ஒரு வழியாக அந்த குழந்தையை கண்டெடுத்து அதை தன் மார்போடு அணைத்து அதற்கு முத்தமிட்டாள். இந்த காட்சியை பார்த்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் தோழர் தோழர்களிடம் கேட்டார்கள், தோழர்களே, இவள் இந்த குழந்தையை நெருப்பில் தூக்கி வீசுவாளா என கேட்டார்கள். அதற்கு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, இவள் ஒருபோதும் அப்படி செய்ய மாட்டாள், இந்த குழந்தையின் மீது அதிக அன்பு உடையவளாக இருக்கிறாள் என கூறினார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த தாயை விட அல்லாஹ் தாலா தன் அடியார்களின் மீது பல மடங்கு அதிகம் அன்பு உடையவனாக இருக்கிறான் என கூறினார்கள். அல்லாஹ்விடம் நூறு அருள்கள் இருக்கின்றன. அதில் ஒரு அருளை மட்டும் அவன் இந்த பூமியிலே இறக்கி வைத்திருக்கின்றான். அதனால் கோழிகள் தங்கள் குஞ்சுகளின் மீதும் மிருகங்கள் தங்கள் குட்டிகளின் மீதும் அன்புடன் இருக்கின்றன என கூறினார்கள். இன்னும் அல்லாஹ் தாலா சொர்க்கத்திலே மீதி அந்த தொண்ணூத்தொம்போது அருளோடு அந்த ஒரு அருளையும் சேர்த்து நூறு அருளையும் தன்னுடைய அடியார்களுக்கு அவன் வழங்க இருக்கிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைவன் இப்பூமியில் இறக்கி வைத்த இந்த ஒரு அருளே அதில் இவ்வளவு அபரிதமான நன்மைகள் இருக்கும்போது அந்த நூறு அருள்கள் அது எப்படிப்பட்டதாக இருக்கும்? ஆகவே அத்தகைய நற்பாக்கியங்களை அடைய இறைவன் ஏவிய நல்வழி பிரகாரம் சென்று இருளுகிலும் நலம் பெறுவோம். அஸ்ஸலாமு அலைக்கும்.